ஃப்ரெண்ட்ஸ், 14ஆம் தேதிக்கான guessing பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பிசியில் ஒரு 03, அது கீழே ஒரு 99. அந்த 03க்கு பாருங்கள் 08, அதுக்கு ஒரு 99. ஸோ இதை பார்த்துருந்தா இந்த பிசி 99, அப்படி இல்லைன்னா 94 49 44 அப்படின்ற 4 நம்பர் எடுத்துருக்கலாம். உண்மையாகவே இதை பார்க்கல, மிஸ் ஆகிடுச்சு. கரெக்டாக 99 மூணாவது சான்ஸ் கரெக்டாக இந்த 08க்கு முடிச்சிட்டாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ பாருங்கள், இந்த 54க்கு ஒரு 45 அப்படின்னு வந்திருக்கு. இந்த 94க்கு 94 அப்படின்னு வந்திருக்கு. இந்த 75க்கு 75 அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இந்த கேப்பில் இந்த 39 அப்படின்ற ஒரு நம்பரு நிற்கிது. இந்த 39 பாருங்கள், ஒரு நாள் விட்டு கரெக்டாக அந்த 39 அப்படின்னு நம்பர் வந்துச்சு. இந்த கேம் முடிஞ்சிச்சு. இது என்னென்னா திரும்பவுமே இந்த மாதிரி வந்து ஒரு ஏபியோ பிசியோ வரும். அது வரும்போது அந்த மாதிரி 2 நம்பர் 3 நம்பர் வந்துருச்சுன்னா நடுவில் கேப் ஏதாவது ஒரு நம்பர் இருந்தால் அதை எடுத்து நம்ம ப்ளே பண்ணுறதுக்காக தான் இதை எடுத்திருக்கோம். இந்த மெத்தட் வந்திருக்குன்னா திரும்பவுமே இதே மெத்தடில் இதே மாதத்தில் வரலாம். அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க, ஓகேவா? இது இப்போ என்னென்னா இங்கே பாருங்கள், இந்த பிசி பிசி வந்து 2 சான்ஸ் தான். ஸோ இந்த முடிஞ்சிச்சு. ஆனால் ஏபியிலேருந்து பிசியில் ஒரு நம்பர் திரும்பி வரும்போது அது மூணாவது சான்ஸும் வரும். அது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், அது எப்போவுமே எடுக்கிற மெத்தட் தான். இங்கே பாருங்கள், 0 80க்கு 08 அப்படின்னு திரும்பிச்சு. இந்த 99 99ன்னு வந்துடுச்சு. ஸோ இந்த பிசி 72 வரலாம். பிசி 72 அப்படின்ற நம்பரு 14ஆம் தேதி வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதையுமே பார்த்துக்குங்க. பிசி 72 வந்துச்சுன்னா ஏ போர்டு என்ன வரும் அப்படின்னு பார்க்கலாம். இதே மெத்தட்லேயே பார்க்கலாம். இந்த 03 08 திரும்பவும் 08, இந்த 99 99 திரும்பவுமே ஒரு 99. ஸோ இதே மெத்தடில் பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பிசி ஒரு 99, அது கீழே ஒரு 77. இப்போது திரும்பவுமே இந்த 39 ஏபி, ஏபி வரும்போது அது கீழே ஒரு 77. திரும்பவும் ஒரு மாதம் விட்டு கரெக்டாக 39 அப்படின்னு நம்பர் வந்திருக்கு ஏபியில். அப்போ அந்த 77 திரும்பவுமே வரலாம். ஏன்னா இந்த 99 99 அதே மாதிரி தான் வந்திருக்கு. இதில் இன்னொன்று நான் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏபி 80, அப்புறம் பிசி 08, பிசி 08. இப்போ இந்த இடத்துல ஏபியில் பிசியில் 39, ஏபியில் 39, ஏபியில் ஒரு 39. அப்படி இருக்கும்போது கரெக்டாக இந்த 77க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 77க்கு ஒரு 72 அப்படின்னுமே கூட வரலாம். இல்லை 27 அப்படின்னு வரலாம். ஆனால் 772 அப்படின்ற நம்பர் வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், 775 அப்படின்னு ஏபி 77 வச்சு ஒரு நம்பர் வந்திருக்கு. அப்புறம் 774 அப்படின்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. அப்புறம் 773 அப்படின்னு நம்பர் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், 777 இங்கேருந்து கரெக்டாக 4 மாதம் விட்டு பாருங்கள் 774. இதுலேருந்து 2 மாதம் விட்டால் 772 அப்படின்ற நம்பர் தான் வரணும். அதனால் இந்த 39 கீழே 77ம் இந்த 99 கீழே இருக்கிற 72மே கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா நமக்கு 772 அப்படின்ற நம்பர் வரணும். அப்புறம் பிசி 54 ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன். அது எப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், 25க்கு இங்கே 52, இந்த 15க்கு இங்கே 51. ஸோ அடுத்த 5 45, அதனால் 54 ஒரு நம்பர் ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன். அந்த 54 அநேகமாக இந்த தேதியில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 14ஆம் தேதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதையுமே பார்த்துக்குங்க. எப்படின்னா இங்கே பாருங்கள், 93 இங்கே 53, இதுக்கு 2 நாள் கேப்பு. இப்போ அந்த 93 திரும்பி 39 அப்படின்னு வந்திருக்கு. 35 அப்படின்னு உடனே வந்து கேப் இல்லாமல் அடிச்சிடலாம். 35 அடித்தா இந்த 45க்கு 54 ஆல்ரெடி நம்ம ஃபாலோ நம்பரில் இருக்குது. அப்போ நமக்கு இந்த 39 93 இந்த 53 35 அப்படின்னு வந்துச்சுன்னா 354 அப்படின்ற நம்பர் வரலாம். பாருங்கள், அடுத்து ஒரு guessing பார்க்கலாம் பாருங்கள். இந்த 93 இங்கே 39, இந்த சி போர்டு 4க்கு இங்கே 9. ஓகேவா? இதை கரெக்டாக பாருங்கள். இந்த 4க்கு 4 வந்த மாதிரி இந்த 9க்கு 9 சி போர்டு நிற்கணும். அப்படி வந்துச்சுன்னா இந்த 93 39ன்னு வந்துடுச்சு. ஆனால் இந்த 48 ஒரு தடவை திரும்பி வந்தால் அடுத்த நம்பரு ஸ்ட்ரைட்டாக வரும்னு தான் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அப்படி தான் வந்திருக்கு. நம்ம எப்போவுமே சொல்கிறது தான். அப்போது நமக்கு என்ன வரணும் அப்படின்னா இந்த 93க்கு 39 வந்துடுச்சு, இந்த 4க்கு 9 வந்துருச்சு. அப்போ திரும்பவுமே இந்த 9க்கு 9 தான் வரணும். அப்போ இந்த 48 டைரெக்டாக 48ன்னு வரணும். அப்போது 489 அப்படின்ற நம்பர் வரணும். பாருங்கள், இங்கே 48, இங்கே ஒரு 48, அதாவது பிசி 48, ஏசி 48, ஏபி 48 கரெக்டாக மேட்ச் ஆகுது. இந்த 48 பார்த்துருந்தா நாம் இந்த 39 ஒரு வேளை இங்கே ப்ளே பண்ணியிருக்கலாம். ஸோ முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த நம்பரை மிஸ் பண்ணாதீங்க. இந்த 489 அப்படின்ற நம்பரை ஒரு நம்பர் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ஓகேவா? பாருங்கள், 772, 354, மெயினாக வந்து இந்த 489. ஓகேவா? பாருங்கள், உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா ப்ளே பண்ணுங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் வரலன்னாலுமே இந்த 489 ப்ளே பண்ணுங்கள். அடுத்த guessing வீடியோவில் பார்க்கலாம். All the best.